வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குரங்கணி ஸ்ரீ முத்துமாலை அம்மன் கோவிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்து கேரளா திருவனந்தபுரத்துலேருந்து வந்திருக்கோம். இந்த வீடியோ வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுத்திருக்கேன் நான். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு நாங்கள் கேரளாலேருந்து கிளம்புனோம். இங்கே ஒரு மணி ஆயிடுச்சு நாங்கள் வர்றதுக்கு. வந்ததுமே கார் விடுறது கூட இடம் கிடையாது. ஏன்னா பயங்கர கூட்டம். அப்போ காரை கொஞ்சம் ரொம்ப தூரமாக நிப்பாட்டிட்டு போலீஸுலாம் நிற்கிறாங்க. போலீஸ் வந்து விட மாட்டேங்காங்க. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் கார் எதுவுமே உள்ளே அலோட் கிடையாது. அப்புறம் நாங்கள் அங்கேயே நிப்பாட்டிட்டு அப்போ சுற்றி இருக்கக்கூடிய கடைகள் இதெல்லாம் அப்படியே வெளியில் அப்படியே பார்த்துட்டு அப்புறம் போய் ஆற்றுலலாம் குளிச்சுட்டு வந்து தான் நைட்டு தான் கோவிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டோம். அப்போது அவ்வளோ கூட்டம். கடைகள்லாம் பார்க்கணும், அவ்வளோ கடைகள் இருக்குது. பனை ஓலை, அந்த பனை ஓலையிலேயே வந்து அங்கங்கே அவங்களுக்கு தங்குறதுக்கு வீடு மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து புக் பண்ணிடுவாங்களாம். அது வந்து அவங்களே வந்து நமக்கான இடம் அப்படின்னு சொல்லி அது வந்து குடும்பம் குடும்பமாக வண்டிகளில் வர்றாங்க. கிடா வெட்டுறவங்கெல்லாம் கிடாவோடு வந்து இங்கே தங்கி இருந்து எத்தனை ஒரு வாரம் வரைக்கும் தங்குறவங்க கூட இருக்காங்களாம். இருந்து தங்கி இருந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டு போகிறாங்க. எங்களுக்குமே ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு, ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு கோவிலில் சாமி கும்பிட்டது. இந்த குரங்கணி அப்படிங்கிற பேர் வந்து இந்த கோவிலுக்கு இந்த இடத்துக்கு எப்படி வந்துச்சுன்னா, அதாவது ராமாயண காலத்தில் வந்துட்டு ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போன பிறகு ராமன் வந்து சீதையை காப்பாற்றுறதுக்காக தன்னுடைய வானரப்படைகளை அணிவகு அணிவகுத்து வச்சுருந்த இடம்தான் குரங்கணி. அதனால தான் குரங்கு அணி அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் நிறைய வரலாறுகள் இருக்குது இந்த கோவிலுக்கு, நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. கேட்குறதுக்கும் நான் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட வரைக்குமே ரொம்ப வியப்பாக தான் இருந்துச்சு. இது வந்து எங்கள் அம்மா வீட்டு வழியில் கும்பிடக்கூடிய கோவில். நாங்கள் வந்து இந்த மாதிரியான கொடை விழாவுக்கெல்லாம் வந்தது கிடையாது, திருவிழா டயத்தில் வந்தது கிடையாது. நாங்கள் எப்போயாச்சும் வருவோம், வந்து பொங்கல் வச்சு தேங்காய் பழம்லாம் உடச்சி பட்டெடுத்து சாத்தணும்னா பட்டெடுத்து அம்மாவுக்கு கொடுத்துட்டு நல்லபடியாக இருந்து சாமி கும்பிட்டு போவோம். இந்த மாதிரி வந்து திருவிழா டைம் வந்தது இல்லை. எங்களுக்கு வரணும்னு ரொம்ப ஆசை. அதனால் இந்த டைம் நாங்கள் திருவிழாவுக்கு போயிருந்தோம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அவ்வளோ ஜனங்க, அவ்வளோ கூட்டம், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கங்கே இந்த மிட்டாய், சீனி மிட்டாய், கருப்பட்டி மிட்டாயெல்லாம் போட்டுகிட்ருந்தாங்க. கடைகள்லாம் அவ்வளோ கடைகள் இருந்துச்சு, நிறைய கடைகள் இருந்துச்சு. அதெல்லாம் வெளியில் நாங்கள் அப்படியே சும்மா அப்படியே சுற்றி பார்த்துட்டே வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கோவிலுக்கு வந்து நிறைய வரலாறு சொல்கிறாங்க. அதாவது நவாப்பு காலத்தில் வந்துட்டு தாமிரபரணி ஆற்றில் இருக்கக்கூடிய அந்த கரையை வந்து நேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கோவிலோட சுவர் வந்து இதுக்கு வந்து இடையூறாக இருக்குது, அதனால் அதை வந்து இடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாராம். அந்த உத்தரவு போட்டதுக்காக ஒரு அதிகாரியும் அனுப்பி விடுறாரு, இடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் வந்து குதிரையில் வராரு. குதிரையில் வந்துட்டு ரொம்ப இதாக செருப்பு காலோட உள்ளே வந்துடுறாரு. குதிரையோடு வந்து இதை இடிக்கிறதுக்காக ரெடி ஆகிட்ருக்காரு. அப்போ கூடியிருக்க பொதுமக்கள் வந்துட்டு இதை வந்து இடிக்க விடாமல் தடுக்கிறாங்க, இடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி வாக்குவாதங்கள் வரும்போது அந்த அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா, இந்த அம்மனுக்கு சக்தி இருந்துச்சுன்னா நான் கூப்பிட்டா பதில் சத்தம் அவள் தருவாளா அப்படின்னு சொல்லி கேட்காரு ரொம்ப திமிரா. கேட்டதுக்கு கூடியிருந்த ஜனங்க வந்து சொல்கிறாங்க, நிச்சயம் தருவா, நிச்சயம் நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு பதில் குரல் தருவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த அதிகாரி முத்துமாலை அம்மன் முத்துமாலை அம்மன் அப்படின்னு சொல்லி மூணு முறை அப்படி கூப்பிடுறாரு. அவர் கூப்பிட்டு முடித்த உடனே அவர் கூப்பிட்ட குரலுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இடி மாதிரி இருந்துச்சு. அந்த சத்தம் வந்து கோவிலுடைய கருவறைக்குள்ளேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சத்தத்தை கேட்ட உடனே அந்த அதிகாரியும் கூட இருந்த அந்த குதிரையுமே மயங்கி விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அம்மனுடைய தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து தெளித்து தெளித்ததுக்கப்புறம் தான் மயக்கம் தெளிஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வரலாறும் சொல்கிறாங்க. அப்போது எழுந்து அந்த குதிரையும் அவரும் கூட சுயநினைவுக்கு வந்ததுக்கப்புறம் அப்போ அந்த நவாப் வந்து சொன்னாராம், இந்த கோவிலை வந்து இனிமேல் யாருமே எங்களுடைய ஆட்சிக்கு அப்புறமுமே யாருமே இடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாராம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மண் குதிரைகளை செஞ்சு வச்சுருக்காங்க. ரெண்டு அந்த ரெண்டு மண் குதிரைகளுமே கோவிலுக்குள்ளே பெரிய சாமிக்கு பக்கத்தில் இருக்குது. அதை வந்து நான் கோவிலுக்குள்ளே உங்களுக்கு வீடியோ எடுக்கும்போது காமிக்கிறேன், காமிச்சு கொடுக்குறேன். அதை இன்னுமே வச்சுருக்காங்க. அந்த மண் குதிரையை வந்து ரெண்டு குதிரை அதில் வந்து ஆங்கிலேயர்கள் மாதிரியே அந்த அதிகாரி மாதிரியே வந்துட்டு மேலே உட்காந்துருக்கிற மாதிரி, அந்த குதிரை மேலே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பம்சங்கள் இருக்குது. ஒன்று ஒன்று கேட்க கேட்க ஒன்று ரெண்டு தான் நமக்கு தெரியும். இப்போது சில விஷயங்கள் நாங்கள் அங்கே போய் இந்த பெரியவங்க கிட்ட அவங்ககிட்டலாம் கேட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு வீடியோ மூலமாக பதிவிடுறேன். அப்புறம் அங்கே பயணி நொங்கு பார்த்தோம். நொங்கு பார்த்ததுமே பசங்க பயணி நொங்கு வேணும்னு சொன்னாங்க. உடனே நொங்கு பயணியெல்லாம் குடித்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஒரு பாட்டி பனங்கிழங்கு விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் பாட்டிக்கிட்ட பனங்கிழங்கு வாங்கி சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு ரொம்பவே. அஞ்சு கிழங்கு வச்சுருந்தாங்க, முப்பது ரூபா சொன்னாங்க.
எங்களுக்கு வந்து ஒரு கிழங்கு எக்ஸ்ட்ராவே கொடுத்தாங்க, ஆறு கிழங்கு கொடுத்தாங்க. ஆமாம். அப்புறம் பழங்களும் கொடுத்து அப்புறம் ஜூஸ் எதுவும் வேணுமான்னு கேட்டோம். பாட்டி எங்களுக்கு வேண்டாம்மா அப்படின்ட்டுருச்சு. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா கிளி ஜோசியம் பார்த்துருக்கோம். எலி வச்சு ஜோசியம் பார்க்குறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எங்களுக்கு தெரியலை. நான் வந்து இதை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், இப்போ எலி வச்சு பார்க்குறத. அந்த எலி அவர் சொன்னதெல்லாம் செய்யுது, போய் சீட்டு எடுத்து கொடுக்குது. அங்கிட்டு இங்கிட்டு எங்கேயுமே ஓட மாட்டேங்கிறது. அவர் கா அவர் காலுக்குள்ளேயே தான் நடமாடிக்கிட்டு இருக்குது பாருங்கள். கிளி ஜோசியம் பார்த்துருப்போம், ஆனால் எலி ஜோசியம் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல அன்னதானம் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. சரின்ட்டு போய் சாப்பிட்டாச்சு. சாப்பாடு, சாம்பார், அப்புறம் வெண்டைக்காய் பச்சடி மாதிரி வச்சுருந்தாங்க. நல்ல திருப்தியான ஒரு சாப்பாடும் சாப்பிட்டுட்டு, கோவில் சாப்பாடுனாலே சிறப்பு தான். கோவில் சாப்பாடுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் எங்கேயுமே எங்கேயாவது அன்னதானம் ஏதாச்சுன்னா நாங்கள் உடனே சாப்பிட போயிடுவேன். அங்கே பக்கத்தில் இருக்க கோவில்களில் கண்டிப்பாக போவேன். கோவில் சாப்பாடுனாலே ஒரு தனி ருசி தான். அப்புறம் போனால் அந்த மிட்டாய் இதெல்லாம் இது அந்த சைடு போனால் தான் நிறையா பார்க்க முடியுது. பசங்களுக்கு இது இது வந்து ரொம்ப பிடிக்கும். அது அந்த பொம்மையும் வச்சுக்கிட்டு இந்த மிட்டாய்க்கு வந்து நாங்கள் ஜவ்வு மிட்டாயின்னு சொல்லுவோம். இது வேறு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியலை. அப்போ அந்த மிட்டாயை பார்த்தோன்னே பசங்க கேட்டாங்க, ரெண்டுத்துக்கும் வாங்கி கொடுத்தோம். அப்போ அந்த அக்கா வந்து வாட்ச் மாதிரி செஞ்சு கட்டி கொடுத்தாங்க. பசங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் இதெல்லாம் வந்து நாங்கள் இங்கே இருக்கிறதுனால கிடைக்காது. அப்படியுமே எங்கள் ஊர், என்னோடய சொந்த ஊர் வந்து தென்காசி மாவட்டம் புளியங்குடி. அங்கேயுமே வந்துட்டு நம்ம ஏதாவது திருவிழா இந்த டைம் தான் கிடைக்கும். முதல்ல நம்மளாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அடிக்கடி ரோட்டில் விற்றுட்டு வருவாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லை. அதனால் எனக்கே இது பார்க்கும்போது ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. பசங்க ரொம்ப சந்தோஷம் பசங்களுக்கு. அதனால் அவங்களுக்கு இங்கே கிடைக்காத பொருட்களை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு என்ன கிடைக்காதோ அது எல்லாமே அவங்க அங்கே போகும்போது விருப்பப்படுவாங்க, நாங்கள் வாங்கி கொடுப்போம். அந்த மாதிரி பயணி நொங்கு எங்கள் எங்கள் வீட்லேயுமே வந்துட்டு பயணி நொங்கு கிடைக்கும். ஆனால் வந்துட்டு நாங்கள் இங்கே இருக்கிறதுனால அந்த சீசன் டைம் வந்து போக முடியாது. போகும்போது சாப்பிட்றது தான். அப்போ இது பார்த்த உடனே கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு. பையன் பயணியும் நொங்கும் போட்டு குடிக்கணும்னு சொன்னோடனே வாங்கி கொடுத்தோம். பொம்மையை பாருங்கள் எவ்வளோ அழகாக அதுக்கு ரெண்டு சடை போட்டு அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. உங்கள் ப பூவெல்லாம் வச்சு கம்மல்லாம் போட்டு அதை அப்படியே கை தட்டி நம்மளை மிட்டாய் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. அப்புறம் என் பொண்ணுக்கும் கட்டி விட்டாங்க. பையனுக்கு மீசை மாதிரி வச்சு விட்டாங்க. அவனுக்கு பயங்கர சந்தோஷம் அதை வச்ச உடனே. ரெண்டு பேருக்குமே ரொம்ப சந்தோஷம். என்ன தான் நம்ம கையில் மிட்டாய் வாங்கி கட்டினாலுமே எனக்கெல்லாம் கொஞ்சம் போல் பிச்சு இந்த கன்னத்தில் வச்சா தான் எனக்கு அந்த முழு திருப்தி அடைஞ்ச மாதிரி இருக்கும்.
அந்த எக்ஸ்ட்ரா மிட்டாய் கொஞ்சமாச்சும் வரணும், வந்தால் தான் சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் வைங்களேன்னு கேட்டெல்லாம் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி தான் அந்த அக்கா வாட்ச் கட்டிட்டு கையில் ரெண்டு மோதிரமும் போட்டுட்டு, இந்த மகனுக்கு மீசை வச்சதுனால பாப்பாவுக்கு இந்த மாதிரி கையில் சும்மா இப்படி வச்சு விட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீனி மிட்டாய் போட்டுட்ருக்காங்க. சுட சுட போட்டு போட்டு வச்சுட்டே இருக்காங்க. கருப்பட்டி மிட்டாய், சீனி மிட்டாயெல்லாம் நல்ல சேல் ஆகுது. அப்புறம் வந்துட்டு நாங்கள் குளிச்சுட்டு ரூமுக்கு வந்து குளிச்சுட்டு திரும்ப நாங்கள் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். கோவிலுக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய விசேஷங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு கா காமிச்சு தரேன். இது வந்து நைட்டு நாங்கள் கோவிலுக்குள்ளே போக போகிறோம். போகிற வழியில் ஒரு அக்கா பூ விற்றுட்ருந்தாங்க. அந்த அக்கா கிட்ட கொஞ்சம் மல்லிகைப்பூலாம் வாங்கி வச்சுட்டு கிளம்பிட்டோம் கோயிலுக்குள்ளே. கோயிலுக்குள்ளே போயிட்டு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். நன்றி.